இந்த வீடியோவில் நம்ம என்ன மாதிரி ப்ராப்பர்ட்டி பார்க்க போகிறோம்னா, மாத வாடகை ஒரு ஐம்பதாயிரம் வர மாதிரி மணலில் கட்டின வீடு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மூணு போர்ஷன் வந்து பார்த்திங்கன்னா இருக்கிற மாதிரி ஒரு வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த வீடு எக்ஸாக்டாக எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் பாரதி நகர் அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு நியரஸ்ட்டாக அமைஞ்சிருக்குதுங்க. நமக்கு நாலு சென்ட் லேண்ட் ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா மூணாயிரத்தி இரநூறு square feet built up area plan பண்ணி கீழே வந்து பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு த்ரீ பிஹெச்கே ஒரு ஒன் பிஹெச்கேவாக இருக்குங்க. மேலே வந்து ஒரு டூ பிஹெச்கே கனெக்ட் பண்ணியிருக்காங்க. மாத வாடகை ஐம்பதாயிரம் வந்துட்டு இருக்குங்க. மேற்கு தெற்கு கார்னர் சைட்டில் முப்பது அடி ரோட்டுக்கு மேலே இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. அதான் இந்த வீட்டோட சிறப்பம்சங்க. நமக்கு இபி கனெக்ஷன் இருக்குங்க, ட்ரிங்கிங் வாட்டர் கனெக்ஷன் இருக்குங்க. நமக்கு கார்பரேஷன் லிமிட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடு வந்துடுறதுனால வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எந்த ஒரு விஷயம் நமக்கு கிடையவே கிடையாதுங்க. ஏன்னா ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டி முதல் கொண்டு எல்லாமே இருக்குங்க. மாத வாடகை ஒரு ஐம்பதாயிரம் ரூபா பார்த்துட்டு சொந்தங்களுக்கு இந்த வீடியோவை டக்கு புக்குன்னு ஷேராக போட்டு விட்ருங்க. கண்டிப்பாக கார்பரேஷன் லிமிட்டில் ரெண்டல் ப்ராப்பர்ட்டி பார்க்குறவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இடம் ப்ளஸ் வீடோட மொத்த விலை நமக்கு ஒரு கோடி எண்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. நம்மக்கிட்ட ப்ரைம் லொக்கேஷனில் சைட்ஸ் அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் சைட்ஸும் அவைலபிளாக இருக்குங்க.